அன்பான IAYS channel நேயர்களே, காயல்பட்டினத்தில் சாதனை படைத்த மாணவி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி இந்த ஆண்டில் 2023-24ஆம் ஆண்டு எல்கே மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டு முதல் இடம் பிடித்த மாணவி. இந்த பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவர் பெற்றுள்ள மதிப்பெண்கள் 496, கணிதத்தில் 100 மதிப்பெண்கள், அறிவியலில் 100 மதிப்பெண்கள் மற்றும் சமூக அறிவியல் இதிலும் 100 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். அந்த மாணவியை தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்கம்மா, நீங்க இந்த வருஷம் வந்து மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய சாதனையை நினைத்து எப்படி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கு?
அல்ஹம்துலில்லா, நல்லா ஹாப்பியாக இருக்குது. அல்ஹம்துலில்லா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்லாஹ்வே போதுமானவன். அல்லாஹ் நாடினதுனால தான் நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நானும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தேன். என்னோடய டீச்சர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks.
உங்கள் வீட்டில் யாரெல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க? உன்னுடைய வீட்டுடைய நிலைமை எப்படி? இந்த உனக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் யாரெல்லாம் கொடுத்துருந்தாங்க?
எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அல்ஹம்துலில்லா எங்கள் வாப்பாவும் வந்து ரொம்ப ஃபினான்ஷியலாக ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் வாப்பா வந்து டிரைவராக தான் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லா.
உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? அவங்க என்ன பண்ணுறாங்க?
என் கூட பிறந்தவங்க வந்து 2 பேர் தான், என் தம்பியும் தங்கச்சியும். என் தம்பி வந்து இப்போ ஹிஃபுல் பண்ணிட்டு இருக்கிறான். என்னோட தங்கச்சி வந்து இப்போ தான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறா.
உங்கள் வாப்பா வண்டி வச்சுருக்காங்கன்ற, சொந்த வண்டியா வாடகை வண்டியா? வாடகைக்கு எப்படி போகிறாங்க? டிரைவர் நீங்கள்?
எங்கள் வாப்பா வந்து வாடகைக்கு தான் வண்டி வச்சுக்கிறோம். அவ வந்து சவாரி அந்த மாதிரி வந்தா, இல்லைன்னா ஏதாச்சும் டூருக்கு போகிறேன்னா அவங்க வந்து அவங்க இது போவாங்க.
இல்லை, உனக்கு எப்படிம்மா சப்போர்ட் இருந்துச்சு? யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க?
என்னோடய ஸ்கூலில் வந்து கிரேட் சப்போர்ட் தான். என்னோட எஸ்பெஷலி என்னோடய சோஷியல் மிஸ் அவங்க ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. நான் என்னோடய எய்மை வந்து ஏற்கனவே நான் என்னோடய டீச்சர்ஸ் கிட்டலாம் நான் சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய மேக்ஸ் மிஸ், என்னோடய சயின்ஸ் மிஸ் எல்லாருமே, இங்கிலீஷ் மிஸ், தமிழ் மிஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மேடமும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நல்லா படிக்கணும் அப்படின்னு ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
நீங்கள் ஸ்பெஷலாக வந்துட்டு எஃபர்ட் போட்டது எப்படி? அதிகாலையிலேயே எந்திரிச்சு படிப்பேன்னு சில பேர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஸ்பெஷல் எஃபெக்ட் நிறைய போட்டிங்களா? இதனால உங்களுடைய ஹாபீஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணியிருந்தீங்களா? படிக்கிறதுக்காக இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தீங்க?
அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. ஒருவேளை டெஸ்ட் டைமாக எக்ஸாமாக இருந்துச்சுன்னா காலையிலேயே கொஞ்சம் எந்திரிச்சு படிப்பேன். எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா எந்திரிச்சு படிப்பேன். இல்லைன்னா அப்படிலாம் சீக்கிரமாக எந்திரிச்சு அப்படி படிக்கிறதெல்லாம் இல்லை.
சரிம்மா, வருங்காலத்தில் என்னவா வர்றதுக்கு ஆசைப்படுற? அது மாதிரி அடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு அட்வைஸ் கொடுமா.
இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் வந்து நான் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நான் நீட் வந்து இப்போ நான் அட்டம் பண்ண போகிறேன். எல்லோரும் துவா செய்யுங்க. என்னது, அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து என்ன அட்வைஸ் பண்ணுறதுன்னா, உங்களோட எய்ம் வந்து என்னதோ அது மாதிரி நீங்கள் வந்து உங்களோட எஃபர்ட் போடுங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை கிடைக்கலனாலும் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு தந்திருக்கிறத வச்சு ஹாப்பியாக இருங்க.
ஹாபிலாம் என்னம்மா, அது சொல்லுங்க.
என்னோட ஹாபீஸ் வந்து எப்பமாவது ஹாபின்னு இருக்காது. நான் வந்து டிவி கொஞ்சம் பார்ப்பேன், அது என்னோட ஹாபி. அப்புறம் வந்து குக்கிங் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வீட்டில் தான் வந்து சும்மா இருப்பேன், ரீடிங் பண்ணுவேன்.
அப்புறம் தம்பி தங்கச்சி கூடலாம் சண்டை போடுவீங்களா அதிகமா?
ஆமாம், சண்டை போடுவேன். ஆனால் ரொம்ப சண்டைன்னு கிடையாது, நார்மலாக எல்லாரும் பண்ணுற மாதிரி சண்டை.
சரிம்மா, வெற்றி பெற வாழ்த்துக்கள். நீட் தேர்வெழுதி டாக்டராக வாழ்த்துக்கள் கூறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமீன். வலைக்கும் அஸ்ஸலாம்.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் வந்து கடந்த வருடம் சென்ட்ரல் மேல்நிலைப் பள்ளியில் 12th +2 தேர்வு எழுதி நேற்று ரிசல்ட் வெளியாச்சு. அதில் முதல் மதிப்பெண் எடுத்துள்ளேன், 503. அல்ஹம்துலில்லாஹ். அந்த மதிப்பெண் எடுக்க உறுதுணையாக இருந்த தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், நிர்வாகிகள், பெற்றோர்கள் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.